இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
நான் அப்புறம் பேசுறேன் சார். Thank you. டேய், எதுக்கு ரெக்கார்ட் பண்ற? என்ன போட்டு கொடுக்க போறியா? சொல்லு. santhanam பெரிய இவனா? எனக்கு தெரியும். அவன் எப்படி இருந்து எப்படி வந்தான்னு எனக்கு தெரியும். அவன பெரிய இவனா? உண்மையிலே பெரியவன் தான். குணத்துல பெரியவன், உதவி செய்யும் மனத்துல பெரியவன். இந்த மாதிரி ஒரு நண்பன் இல்லையே அப்படின்னு தூரத்துல இருந்து பாக்குறவங்க பொறாமப்படுற அளவுக்கு அவன் பெரிய இவன். சரி, இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இதை வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு வரேன். server sundaram அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல சந்தான கதாநாயகனா நடித்து புது இயக்குனர் ஆனந்த் பால்கி அவர்கள் இயக்கியுள்ள இந்த படத்துல சென்டிமெண்ட், ஆக்ஷன், லவ் இப்படி எல்லாமே கலந்து ரொம்ப ஜனரஞ்சகமா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது வரைக்கும் நீங்க பார்த்த santhanamத்தை இந்த படத்துல பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அழகா ஒரு இந்தி பட ஹீரோ மாதிரி கேமராமேன் வந்து அவர் அவ்வளவு அழகா காமிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த படத்தை பாருங்க, வெற்றி படமாக்குங்க, நம்ம santhanamத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க.